ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிறைய தகவல்கள் புதுசு புதுசாக வந்திருக்கு. அதுவும் பெரிய பெரிய ஆர்டிகல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் பற்றின நியூஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம், சரியா? ஸோ முதல் நியூஸே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 3. ஸோ இந்தியன் 3 வந்து ரீஷூட் இருக்கா இல்லை எக்ஸ்ட்ராவாக ஷூட் பண்ண போகிறாங்களா அப்படின்ற ஒரு தகவல் கிடச்சிருக்கு. அதாவது ரீஷூட் எதுவுமே கிடையாதான். இது வரைக்கும் ஷூட் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து ஷூட் பண்ணுறது எதுவுமே கிடையாது. இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா புதுசாக ஷூட் பண்ணி அதை வந்து அந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. அதாவது நீங்கள் எடுத்த ஷாட்டை, அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாக ஸ்க்ரீன் பிளேலேருந்து எல்லாத்தையும் மாத்துறாரு சங்கர் சார். அதுதான் பாயிண்ட். அதே சீனை ரீப்ளேஸ் பண்ணல, ஷூட் பண்ணி அப்படியே நல்லா இல்லைன்ட்டு அந்த சீனே மாற்றுறாங்க. அதனால் வந்து புதுசாக ஃப்ரெஷ்ஷாக தான் சீன் ஷூட் பண்ண போகிறாங்க. ஸோ 10லேருந்து 15 சீன் பிளான் பண்ணியிருக்காங்களாம், சரிங்களா? ஸோ ஷூட் மட்டும்தான் இது வந்து extra scenes, not a reshoot, ஓகேவா? அதை மட்டும் நல்லா புரிந்து கொள்ளுங்கள். ஸோ சங்கர் சார் இந்த ஒரு கோட் மாதிரி கொடுப்பாங்களே இனிஷியலாக, அதை வந்து கொடுத்து கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிட்டாராம். ஸோ கமல் சாரும் செக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார் போல தெரியுது. ஸோ ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். அது ஆர்கேஎஃப்ஐ கிட்ட கைமாறுதா அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் நாட்களில் தெரிந்துவிடும், சரி? அது அறிவிப்பு வரலன்னா இப்போதைக்கு லைக்கா தான். பட் கைமாறுமா இந்தியன் 3 ஆர்கேஎஃப்ஐக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இல்லை ரெட் ஜெயின்ட் கைமாறுமான்னு தெரில. ரெட் ஜெயின்ட் தான் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா லைக்கா வந்து இந்தியன் 3 பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் டிஸ்கஷன் போகுது. ஏன்னா அவங்க ஃபினான்ஷியலி பயங்கரமாக லாஸாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. அடுத்து KH237 மிரள வைக்கும் ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, பெரிய ஆர்டிகல் ஒரு பெரிய பத்திரிகையில் வந்து போட்டிருக்காங்க. என்னன்னா சினிமாவே வியக்க வைக்கும் அதிநவீன தொழில்நுட்பம் இந்த படத்தில் வந்து யூஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ அதுக்கு தான் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதங்களாக அமெரிக்காவில் இருக்கார், அமெரிக்கா சென்றுள்ளார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து தகவல்கள் வருது. ஸோ KH237 நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அன்பறிவு படம் வந்து மோகன்லால் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். ஏஆர் ரஹ்மான் மியூசிக் வந்து அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க. ஜிவி பிரகாஷ் கிடையாது. ஸோ ஏஆர் ரஹ்மான் தான் அந்த பிளான்ஸில் வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி அடுத்த கட்ட தகவல் வருது. பட் மியூசிக் எந்த அளவுக்கு வந்து மாறுபடும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ கமல் சார் அன்பறிவு டீம் அங்கே தான் இருக்காங்க. நான் சொன்னேன்ல என்னோட அசிஸ்டன்ட் டேரக்டர் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கார். அவர் அங்கே போகல. ஸோ அங்கே வந்து மெயினாக அசோசியேட் 2 பேர், அன்பறிவு 2, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார், மொத்தமே வந்து 5 பேர் தான் வந்து டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். ஸோ அது முடித்தோடனே கண்டிப்பாக வந்து வருவதற்கான வாய்ப்பு ஜனவரியில் இருக்குது. ஸோ நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் கமல் சாருக்கு. இந்த முடிய போகுது டிசம்பர் முடிஞ்சோடனே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டார் அப்படின்னா அதுக்கடுத்து அந்த KH237க்கான ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், ஓகேங்களா? இது 2 பாயிண்ட்டு. அடுத்து ராஜ்குமார் பெரியசாமி அவர்கள் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு இன்டர்வியூ லேட்டஸ்ட்டாக கொடுத்துருந்தார். அதில் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, நான் வந்து முதல் ஸ்கிரிப்ட் எழுதிட்டு கொண்டு போகும்பொழுது பெண்ணை எடுத்து கரெக்ஷன்ஸ் பண்ணுறதுக்கு கொடுத்தேன். அது கமல் சார் பார்த்துட்டு, இது உன்னுடைய பேனாவை நீ வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது, இது உனக்கு நீ தான் வச்சுக்கணும் தான், நான் சொல்கிறேன் நீ அப்புறம் எழுதிக்கோ, நான் எழுதக்கூடாது, நான் சொல்கிறத நீ அப்புறம் உன்னுடைய இதில் வந்து யோசித்து எழுதிக்கோ, பட் இன்னொருத்தவங்க கிட்ட அந்த பெண்ணை கொடுக்காது அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப அருமையாக சொன்னாராம். ஸோ நல்லா இருந்தது. அப்புறம் மன்மோகன் சிங் அவர்கள் இறந்து விட்டார் அப்படின்றதற்காக கமல் சார் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தார். தலை சிறந்த அரசியல்வாதி, தலை சிறந்த ஒரு அறிஞர். ஸோ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா one of the finest son வந்து நேஷன் வந்து இழந்து தவிக்குது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. நம்மளும் வந்து ஆழ்ந்த இரங்கல்கள் தெரிவிச்சுக்கலாம். அடுத்து இந்த ப்ளூ சட்டை மாறன் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து ஒரு ட்வீட் போட்டார். அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பாலியல் பலாத்காரம் வந்து நடந்தது. ஸோ அதில் வந்து ஒரு பொண்ணு வந்து பாதிக்கப்பட்டாங்க, அவன் தோழியும் வந்து பாதிக்கப்பட்டாங்க. ஸோ அதுக்காக வந்து மக்கள் நீதி மய்யம் கண்டனம் தெரிவிச்சாச்சு. கமல் ஏன் சும்மா இருக்காரு, ஏன் தெரிவிக்கலன்ற மாதிரி இந்த ப்ளூ சட்டை உருட்டிட்டு இருக்கேன். அவன்கிட்டலாம் மக்கள் நீதி மையத்தோடைய அந்த பேஜ்லேருந்து போட்டு விடுங்க, டேய் போட்டாரா கமல் சார் பாடுறா அப்படின்ற மாதிரி லூசு பையன் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தெரியுது. அடுத்து இந்த பாலா அவர்கள் கால் ஷீட் கொடுத்தாலும் கமல் சாரோட படம் பண்ண மாட்டேன்றது கான்ட்ரவர்சி ஆயிருக்குல்ல. நிறைய கமல் சார் ரசிகர்கள் ரியாக்ட் பண்ண சொன்னாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, பாலாவே அவுட் ஆஃப் ட்ரெண்டுங்க, அது தேவையும் இல்லை நமக்கு. கால் ஷீட் கொடுத்தா நான் பண்ணவே வேணான்றேன், பண்ணாலும் நமக்கு தலைவருக்கு தான் வந்து அது நட்டம். ஸோ அதனால் அப்படியே விட்டுருங்க, அப்படியே இதெல்லாம் வந்து அப்படியே தட்டி விட்டு போயிடணும் அப்படிங்கிறது தான். அடுத்து டிவியில் இந்தியன் 2 உடைய ரேட்டிங் வந்திருக்கு 2.92 டிவிஆர். ஸோ ரொம்ப ரொம்ப கம்மிங்க. கம்பேர் டு அரண்மனை, அரண்மனைக்கே 5.25 இருக்குது டிவிஆரில். ரத்னம் மட்டும்தான் நம்மளோட கம்மி, 2.7 விஷால் படம் 2.92. இந்தியன் 2 சங்கர் ஸ்டாண்டர்டில் மிகவும் ரொம்ப கம்மியான ஒரு படம், ஒரு திரைப்படமாக நான் பார்க்குறேன். அடுத்து KS Ravikumar அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தார், கமல் சார் கூட கதை சொல்ல போனாலே எனக்கு பயமாக இருக்கும், ஏன்னா எது சொன்னாலும் அது இதில் இருக்குது இதில் இருக்கும் பாரு, எனக்கு கன்ஃபியூஸ் ஆகி கடைசி எதையோ ஒன்று ஓகே பண்ணது தான் அந்த 3 படம் நான் எடுத்தது கமல் சார் கூட அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.